உங்களுடைய பாட்சா வட இந்திய மாநிலங்களில் செல்லலாம், ஆனால் பெரியாரின் மண்ணான இந்த தமிழகத்தில் என்டிஏ கூட்டணி மோடியினுடைய நடிப்பும் பாஜகவும் பலிக்காது.
அவர்கள் பத்து ஆண்டில் செய்ய முடியாதை ஐந்து ஆண்டில் செய்து காட்டியவர் தான் நம் முதல்வர் மு க ஸ்டாலின்.
இந்தியாவிலே எந்த முதலமைச்சரும் செய்யாத திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி இருக்கிற ஒரே முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதை யாரும் மறக்க முடியாது.
பிரதமர் மோடி என்ன கொண்டு வந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுகிற மண்டியிடுகிற அரசு எடப்பாடி அரசு, அதிமுக அரசு.
மற்ற மாநில முதலமைச்சர்கள் எல்லாம் பாராட்டுகின்ற அளவிற்கு பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு செயல்படுத்தி இருக்கின்றார்கள்.
இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிற இருபத்தெட்டு மாநிலங்களிலே நம்பர் ஒன் மாநிலம் என்று ஒரு சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அந்த சமத்துவ சகோதரத்துவ கோட்பாட்டை உள்ளடக்கிய முழக்கம்தான் எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற முழக்கம்.
எல்லாருக்கும் எல்லாம் என்று ஒரு அற்புதமான ஆட்சியை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ரொம்ப சுருக்கமா, திராவிட மாடல் அரசு மானம் உடைய அரசு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் மீண்டும் தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்பார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகின்ற பொது தேர்தலில் நம்முடைய மேலான வாக்குகள் மீண்டும் தளபதி அவர்கள் முதலமைச்சராவதற்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டும்.
இந்திய அரசியல் அரங்கத்திலே உயர்ந்து நிற்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பின்னாலே அணிவகுப்போம் வாரீர் வாரீர் என கேட்டு.